Tamil Oli நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். இசாரா செவ்வந்தியின் பின்னணியில் தொடரும் கைதுகள், வெளிவரும் முக்கிய வாக்குமூலங்கள். வாகன இறக்குமதி மூலம் வருமானத்தை அதிகரிக்க திட்டமிடும் அனுர அரசாங்கம். அமைச்சர்களின் எரிபொருள் மோசடி அம்பலப்படுத்தும் காவிந்த ஜெயவர்தன. சந்திரிகா இறந்ததாக பரவும் பரபரப்பு செய்தி. தமிழர் பகுதியில் அதிகாலையில் நேர்ந்த விபத்து. போலீசாரின் திடீர் சுற்றி வளைப்பில் நூற்றுக்கணக்கானோர் கைது. காலி மாவட்டத்தின் பல பகுதிகளில் நாளை நீர் விநியோக தடை. சீரற்ற வானிலை காரணமாக குருநாகலில் 100 வீடுகள் சேதம். மாகாண சபை தேர்தல்கள் தொடர்பில் ஆணைக்குழுவின் நிலைப்பாடு. தொடர்பான விரிவான செய்திகள். நேபாளத்தில் கைது செய்யப்பட்ட கணேமுல்ல சஞ்சீவ கொலையின் முக்கிய சந்தேக நபரான இசாரா செவ்வந்தியை மறைத்து வைக்க உதவியதாக கூறப்படும் இருவர் கைது செய்யப்பட்டுள்ளனர். கொழும்பு குற்றப்பிரிவின் அதிகாரிகள் குழு மதுகம பகுதியில் 45 வயதுடைய சந்தேக நபரையும் மித்தெனிய பகுதியில் 26 வயதுடைய சந்தேக நபரையும் கைது செய்துள்ளனர். சந்தேக நபர்கள் தடுப்பு காவல் உத்தரவின் கீழ் தடுத்து வைக்கப்பட்டு கொழும்பு குற்றப்பிரிவால் விசாரிக்கப்பட்டு வருகின்றனர். இதேவேளை நேபாளத்தில் கைது செய்யப்பட்டு இந்த நாட்டிற்கு அழைத்து வரப்பட்ட இசாரா செவ்வந்தியை 90 நாட்கள் தடுத்து வைத்து விசாரிக்க பாதுகாப்பு அமைச்சகம் அனுமதி வழங்கியுள்ளது. போலீசார் விடுத்த கோரிக்கையை பரிசீலித்த பின்னர் இந்த நீட்டிக்கப்பட்ட தடுப்பு காவல் உத்தரவு வழங்கப்பட்டது. இதற்கிடையில் கொலைக்கு பின்னர் இசாரா தங்க வைக்கப்பட்டிருந்த வெலிப்பெண்ணை வீட்டின் உரிமையாளரிடமிருந்து கொழும்பு குற்றப்புலனாய்வு அதிகாரிகள் பல முக்கிய தகவல்களை கண்டுபிடித்துள்ளனர். 52 வயதுடைய பெண் மதுகம மருத்துவமனையில் செவிலியராக பணியாற்றியுள்ளார். மதுகம ஷான் என்பவரை சிறிது காலமாக அறிந்திருந்ததாகவும் கணேமுல்ல சஞ்சீவ கொலை நடந்த நாளில் மதுகம ஷானின் தொலைபேசி அழைப்பின்படி அலுத்கம டிப்போவிற்கு மோட்டார் சைக்கிளில் சென்று இசாரா செவ்வந்தியை அவரது வீட்டிற்கு அழைத்து சென்றதாகவும் போலீசாரிடம் வாக்குமூலம் அளித்துள்ளார். மறுநாள் காலை வீட்டிலிருந்து தானே இசாராவை மோட்டார் சைக்கிளில் அழைத்துச் சென்றதாகவும் தெரிவித்துள்ளார். இந்த சம்பவம் தொடர்பாக கைது செய்யப்பட்ட போலீஸ் கான்ஸ்டபிள் இசாராவுக்கு அடைக்கலம் கொடுத்த 52 வயது பெண்ணின் மருமகன் என்பதையும் போலீசார் உறுதிப்படுத்தியுள்ளனர். பொறுப்பான போலீஸ் அதிகாரியாக இருந்த போதிலும் இசாராவை பற்றி அனைத்து தகவல்களும் அவருக்கு தெரிந்திருந்தும் அவர் இந்த பாதுகாப்பு பிரிவிற்கும் தெரிவிக்க நடவடிக்கை எடுக்கவில்லை என்பதும் தெரிய வந்துள்ளது. அடுத்த ஆண்டு அரசாங்கம் வாகன இறக்குமதி மூலம் வருமானத்தை அதிகரிப்பதில் கவனம் செலுத்தும் என்று தகவல்கள் வெளியாகியுள்ளன. அத்துடன் இறக்குமதி தளர்வு கொள்கை தொடரும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இருப்பினும் 5 ஆண்டுகள் வரை பழமையான வாகனங்களை இறக்குமதி செய்ய அனுமதிக்கும் கோரிக்கை அடுத்த ஆண்டுக்கான பாதீட்டில் பரிசீலிக்கப்படாது என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. வாகன இறக்குமதியிலிருந்து இந்த ஆண்டு வருமானம் சுமார் 650 பில்லியனை எட்டும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அடுத்த ஆண்டு 550 பில்லியன் வருமானத்தை அரசாங்கம் எதிர்பார்க்கிறது. இந்த நிலையில் கடந்த பிப்ரவரியில் இறக்குமதி மீதான தடையை தளர்த்திய பிறகு இதுவரை வாகன இறக்குமதியிலிருந்து பெறப்பட்ட வரி 450 பில்லியன் ரூபாய்களை தாண்டியுள்ளது. அடுத்த ஆண்டு பாதீடு தயாரிப்பு இறுதி கட்டத்தை எட்டியதால் தற்போதுள்ள வரிகள் திருத்தப்பட வாய்ப்பில்லை என்று அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். ஏற்றுமதி சார்ந்த பொருளாதாரத்தை மையமாக கொண்டு பாதீட்டில் ஏற்றுமதியாளர்களுக்கு சலுகைகளையும் வழங்கப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அஸ்வெசும நலத்திட்டத்துக்கு இந்த ஆண்டு 229 பில்லியனுடன் ஒப்பிடும்போது 240 பில்லியனை ஒதுக்க எதிர்பார்க்கப்படுகிறது. மீன்பிடி, விவசாயம் மற்றும் தேயிலை துறைகளுக்கும் பாதீட்டில் சலுகைகள் கிடைக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. சம்பள திருத்தத்தால் அரசாங்கத்திற்கு கூடுதலாக 100 பில்லியன் செலவாகும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. எனினும் சர்வதேச நாணய நிதியத்தின் திட்டத்திற்கு ஏற்பவே பாதீடு தயாரிக்கப்பட்டு வருகிறது. அரசாங்கத்தின் அமைச்சர்களில் பெரும்பாலானவர்கள் மோசடியான முறையில் எரிபொருள் வசதிகளை பெற்றுக்கொள்வதாக ஐக்கிய மக்கள் சக்தி நாடாளுமன்ற உறுப்பினர் காவிந்த ஜெயவர்தன குற்றம் சாட்டியுள்ளார். ஊடகங்களுக்கு கருத்து வெளியிட்ட அவர், முன்னைய அரசாங்கங்களின் காலத்தில் அமைச்சர்கள் தங்களுடைய அமைச்சுக்குரிய எரிபொருள் கோட்டாவை மாத்திரமே பயன்படுத்தினர். நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கான எரிபொருள் கோட்டாவை அமைச்சர்கள் பயன்படுத்தவில்லை. ஆனால் தற்போதைய அரசாங்கத்தின் அமைச்சர்கள் அமைச்சக பதவிக்கான எரிபொருள் கோட்டா மட்டுமன்றி தங்களின் நாடாளுமன்ற உறுப்பினர் பதவிகளுக்கான எரிபொருள் கோட்டாக்களையும் பயன்படுத்தி எரிபொருள் பெற்றுக் கொள்கின்றனர். அதன் மூலமாக பொது சொத்துக்களை மோசடி செய்து வருகின்றனர். இவ்வாறு மோசடியான முறையில் எரிபொருள் பெற்றுக்கொள்ளும் அமைச்சர்களின் வரிசையில் அமைச்சர் வசந்த சமரசிங்க முன்னிலை வகிக்கின்றார். கோடிக்கணக்கான சொத்துக்களையும் வைத்துக்கொண்டு அரசாங்கத்திடமிருந்து மோசடியாக எரிபொருளையும் பெற்றுக்கொண்டு மறுபுறத்தில் சாதாரண கட்சிக்காரர்களிடமிருந்தும் எரிபொருள் உள்ளிட்ட வசதிகளை பெற்றுக்கொள்வது குறித்து அவர் வெட்கப்பட வேண்டும் என்றும் நாடாளுமன்ற உறுப்பினர் காவிந்த ஜெயவர்தன தொடர்ந்தும் குறிப்பிட்டுள்ளார்.
முன்னாள் ஜனாதிபதி சந்திரிகா குமாரதுங்க காலமாகியுள்ளதாக தற்போது சமூக வலைதளங்களில் தகவல்கள் பரப்பப்பட்டு வருகின்றன. இந்நிலையில் இவ்வாறு வெளியாகி வரும் செய்திகள் போலியானவை என உத்தியோகபூர்வமற்றவை எனவும் தெரிவிக்கப்படுகின்றது. முன்னாள் ஜனாதிபதி சந்திரிகா குமாரதுங்க காலமாகி விட்டார் என்று சமூக வலைதளங்களில் பலரும் பதிவுகளை பகிர்ந்து வருகின்றனர். எனவே இவ்வாறு பரவும் செய்தியில் எந்த ஒரு உண்மைத்தன்மையும் இல்லை எனவும் தெரிவிக்கப்படுகின்றது. இது தொடர்பில் தென்னிலங்கையில் உள்ள சிரேஷ்ட ஊடகவியலாளர் வினவிய போது, இது போன்ற போலியான செய்திகள் தொடர்பில் பொதுமக்கள் அவதானமாக இருப்பதுடன் அவற்றை பகிர்வதை தவிர்த்துக் கொள்வது சிறந்தது என்றும் தெரிவிக்கப்படுகின்றது. இவ்வாறு முன்னாள் ஜனாதிபதி சந்திரிகா குமாரதுங்க காலமாகியுள்ளதாக வெளியான செய்திகள் தென்னிலங்கையில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. திருகோணமலை மூதூர் போலீஸ் பிரிவுக்குட்பட்ட ஆசாத் நகர் பகுதியில் காரொன்று வேக கட்டுப்பாட்டை இழந்து விபத்துக்குள்ளாகியுள்ளது. இதன்போது காரில் பயணித்த கணவன் மனைவி ஆகியோர் மயிரிழையில் உயிர் தப்பியுள்ளனர். இந்த சம்பவம் திருகோணமலை மட்டக்களப்பு பிரதான வீதியில் இன்று அதிகாலை இடம்பெற்றுள்ளது. விபத்தில் மின்சார சபையின் மின்கம்பங்கள், வீதி அபிவிருத்தி அதிகார சபையின் பெயர் பலகை என்பவற்றுக்கும் சேதங்கள் ஏற்பட்டுள்ளன. அக்கரைப்பற்றிலிருந்து திருகோணமலை திருமண வீடொன்றுக்கு பயணித்த போதே இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது. சாரதியின் தூக்க கலக்கமே விபத்துக்கான காரணம் என கண்டறியப்பட்டுள்ளது. சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை மூதூர் போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். நாடளாவிய ரீதியில் முன்னெடுக்கப்பட்ட விசேட சுற்றிவளைப்பு நடவடிக்கையின் போது 654 பேர் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீஸ் ஊடக பிரிவு தெரிவித்துள்ளது. போலீஸ் அதிகாரிகள், இராணுவத்தினர், போலீஸ் விசேட அதிரடிப்படையினர் மற்றும் கடற்படையினர் ஆகியோர் இணைந்து இந்த சுற்றிவளைப்பு நடவடிக்கையை மேற்கொண்டுள்ளனர். இதன்படி சோதனைக்குட்படுத்தப்பட்ட நபர்கள் 28,701, குற்றச்செயல்களுடன் நேரடி தொடர்புடையவர்கள் 24, பிடியாணை உத்தரவு பிறப்பிக்கப்பட்டவர்கள் 303, திறந்த பிடியாணை உத்தரவு பிறப்பிக்கப்பட்டவர் 141, மதுபோதையில் வாகனம் செலுத்தியவர்கள் 11, கவனக்குறைவாக வாகனம் செலுத்தியவர்கள் 17 என இந்த நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளது. காலி மாவட்டத்தின் பல பகுதிகளில் நாளை 30 மணி நேர நீர் விநியோக தடை அமுல்படுத்தப்படும் என்று தேசிய நீர்வளங்கள் மற்றும் வடிகால் அமைப்பு சபை தெரிவித்துள்ளது. நாளை காலை 8 மணி முதல் மறுநாள் பிற்பகல் 2 மணி வரை நீர் விநியோகம் நிறுத்தப்படும் என்று அந்த சபை அறிக்கை ஒன்றை வெளியிட்டு தெரிவித்துள்ளது. காலியில் உள்ள கபுகல நீர் சுத்திகரிப்பு நிலையத்திற்கு நீர் வழங்கும் பிரதான குழாயில் அத்தியாவசிய பழுதுபார்ப்பு பணிகள் காரணமாக நீர் விநியோகம் நிறுத்தப்படும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி போபே, போத்தல, அக்மிமன மற்றும் ரத்ன ஆகிய பகுதிகளில் நீர் விநியோகம் நிறுத்தப்பட உள்ளது.
அகங்கம பகுதிக்கு குறைந்த அழுத்தத்தின் கீழ் நீர் விநியோகம் வழங்கப்படும் என்று குறிப்பிட்டுள்ளது. நீர் விநியோகம் தடைப்பட்டதால் பொதுமக்களுக்கு ஏற்பட்ட சிரமத்திற்கு தேசிய நீர்வளங்கள் மற்றும் வடிகாலமைப்பு சபை வருத்தம் தெரிவிப்பதோடு தண்ணீரை சிக்கனமாக பயன்படுத்துமாறும் பொதுமக்களை அறிவுறுத்தியுள்ளது. நாடு முழுவதும் நிலவும் சீரற்ற வானிலை காரணமாக குருநாகல் மாவட்டம் வாரியப்புல மற்றும் நிகவரட்டிய பகுதிகளில் பலத்த காற்றின் காரணமாக சுமார் 100 வீடுகள் பகுதியளவு சேதமடைந்துள்ளதாக அனர்த்த முகாமைத்துவ நிலையம் தெரிவித்துள்ளது. அனர்த்தத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு தேவையான நடவடிக்கைகள் தற்போது எடுக்கப்பட்டு வருவதாக அதன் பணிப்பாளர் பிரதீப் கொடிப்பிலி தெரிவித்துள்ளார். அவுலேகம, தமிழ்வெல்லம, ஏதம, கரந்தவட்டிய போன்ற பகுதிகள் இந்த நிலைமையால் பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார். மேலும் வளிமண்டலவியல் திணைக்களம் வெளியிட்டுள்ள அறிவிப்பின்படி பொதுமக்கள் தொடர்ந்து விழிப்புடன் இருக்க வேண்டும் என்று சுட்டிக்காட்டியுள்ளார். மேல் சபரகமுவ, மத்திய, ஊவா, வடமத்திய, கிழக்கு மற்றும் வடமேல் மாகாணங்களில் சில இடங்களில் 100 மில்லிமீட்டருக்கும் அதிகமான மழை பெய்யக்கூடும் என்று வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. நாடாளுமன்றத்தால் மாகாண சபை தேர்தல் சட்டம் திருத்தப்படும் வரை தேர்தல்களை நடத்துவது தொடர்பில் நடவடிக்கைகளை மேற்கொள்ள தேர்தல்கள் ஆணைக்குழுவுக்கு எந்த அதிகாரமும் இல்லை என அதன் தலைவர் ஆனந்த ரட்நாயக்க தெரிவித்துள்ளார். தேர்தல்கள் ஆணைக்குழுவுக்கு முழு அதிகாரங்களும் கிடைத்த பின்னர் மாகாண சபை தேர்தல்களை மாகாண மட்டத்தில் தனித்தனியாக நடத்துவதா அல்லது ஒன்றாக நடத்துவதா என்பது தீர்மானிக்கப்படும். கடந்த மாகாண சபை தேர்தல்கள் இவ்வாறு தனித்தனியாக நடத்தப்பட்ட சந்தர்ப்பங்களும் உள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார். இந்த விடயம் தொடர்பில் மேலும் கருத்து தெரிவித்த அவர், மாகாண சபை தேர்தல்கள் பழைய முறையில் நடத்தப்பட வேண்டுமானால் சட்டத்தில் சேர்க்கப்பட்ட திருத்தத்தை நீக்க வேண்டும். எதிர்வரும் ஆண்டு மாகாண சபை தேர்தலுக்காக 5 அல்லது 6 பில்லியன் ரூபாய் ஒதுக்கப்பட்டுள்ளது. இதேவேளை இந்த ஆண்டும் தேர்தல்களுக்கு பணம் ஒதுக்கப்பட்டுள்ளது. இந்த ஆண்டு தேர்தல்கள் நடத்தப்படாவிட்டால் அந்த பணம் கருவூலத்திற்கு திருப்பி அனுப்பப்படும் என தெரிவித்துள்ளார். இத்துடன் தமிழொலியின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.